பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற ஐயா முத்து கிருஷ்ணன் ஐயா, உன்னை இணைந்த நாள் முதல் ஆடி தொட்டு தாலி கட்டிய மனைவி ராணி அம்மா, உன் உடன் பிறந்த தம்பி நடராஜன், உன்னுடைய மகள் தமிழரசி, உன்னுடைய மகன் மனோகரன், பிரகாசம், பாலகுரு, நாதஒளி, இவர்கள் அனைவரும் என்ன சொல்லி அழுறாங்க? உன்னை தொட்டு தாலி கட்டிய அம்மா ராணி அம்மா, உன் கணவனோட நீ எப்படி எல்லாம் வாழ்ந்துருப்பாய் அம்மா. அம்மா உனக்கு தாலி தலை மேல ராணி அம்மா, உனக்கு தாயாரோ அம்மா உனக்கு தின்ன மேல அம்மா உன் தாலிய வாங்குறாங்க. உன்னை பெத்த தாய் இருந்தா மணிங்க கூப்பிடுங்க. அம்மா ராணி அம்மா, அம்மா உனக்கு மாலை மடி மேலே ராணி அம்மா, உனக்கு மாதாவோ அம்மா உனக்கு தின்ன மேலே உன் மாலைய வாங்குறாங்க. உன்னை பெத்த மாதாருத்த மணிக கூப்பிடுங்க. அம்மா ராணி அம்மா, பூவோடு பொட்டோடு பூத்த மஞ்சளோடு உன் கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்த என் தாயே, இன்றோடு பூவெடுத்து பொட்டெடுத்து பூச மஞ்சளை எடுத்து அமங்கலியா வாழ வேண்டும் என்று வழிவகுத்து விட்டாரே. அம்மா உனக்கு தாயார் பிறந்த இடம் ராணி அம்மா, உனக்கு தருமபுரி பட்டணம் உனக்கு தலைக்கு மேல கட்டடம், உனக்கு தாலி பொருத்தம் இல்லை.
நீ பிறந்த கோட்டையில உனக்கு தாய் மாம அம்மா உனக்கு சொந்தம் இல்லை. அம்மா உனக்கு மாதா பிறந்த இடம் ராணி அம்மா, உனக்கு மதுராபுரி பட்டணம், உனக்கு மலைக்கு மேல கட்டடம். அம்மா உனக்கு மாலை பொருத்தம் இல்ல. நீ பிறந்த கோட்டையில உனக்கு மாமா மாவ அம்மா உனக்கு சொந்தம் இல்ல. ஐயா புத்தி கிருஷ்ணன் ஐயா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி ராணி அம்மாக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போன? நான் போய் வரம்மா, நான் பெத்த மக்களை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். உன் பிள்ளைங்களுக்கு நீ துணையாயிரு அம்மா. நீ பெற்றெடுத்த பிள்ளை கலங்கி நிக்குது ஐயா. உன் பிள்ளைங்களுக்கு எனக்கு கொஞ்ச காலம் துணையா இருக்க கூடாதா? உன்னுடைய மகள் தமிழ் அரசி என்ன சொல்லி எழுறாங்க அப்பா? ஒவ்வொரு பெண்களுக்கும் அப்பா மீதுதான் பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க. அப்பா எனக்கு ஆடு கிருத்திகையோ, எங்களை பெற்றெடுத்தப்பா எனக்கு அப்பா இல்ல, அப்பா எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அப்பா எனக்கு அப்பா இருந்திருந்தா எனக்கு அண்டா சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில எனக்கு அப்பா சீரு, அப்பா எனக்கு முன்ன வரும். அப்பா எனக்கு தாய் கிருத்திகையா, எங்களை பெற்றெடுத்த அப்பா எனக்கு தந்தை இல்ல, அப்பா எனக்கு பண்டிகையா பண்டிகையா. எனக்கு தந்தை இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில் எனக்கு தந்தை சீரு அப்பா எனக்கு முன்ன வரும்.
ஐயா முத்துகிருஷ்ணன் ஐயா, நீ பெற்றெடுத்த மக மனோகரன், பிரகாசம், பாலகுரு, நாதஒளி, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போனா? நான் பெத்த மக்களை இந்த பாவி நம்மளை தவிக்க விட்டு போயிட்டுடா. அப்பட காசுக்கு நெல்லு வாங்கி எங்களை பெற்றெடுத்த அப்பா நான் களத்தில அப்பட காண வச்ச அந்த கள நிழலாகுமா? நான் பிறந்த காட்டில் எனக்கு கண்டவங்க வேண்ட குளத்துல எனக்கு தந்தையாகுமா? அப்பட படத்துக்கு நெல்லு வாங்கி நான் பாறையில படக்காட வச்ச அந்த பாறை நிழலாகுமா? நான் பிறந்த கோட்டில் அடிக்கு பாக்குறவங்க அப்பா எனக்கு அப்பாவுமா? ஐயா முத்துகிருஷ்ணன் ஐயா, நான்கு பிள்ளையும் நான்கு வேதங்களை போல பெற்றெடுத்தாயே தந்தையே, உன் பிள்ளைக்கு கலங்கி நிக்குது ஐயா. அப்பா எனக்கு கையெல்லாம் கண்ணாடி. முத்துகிருஷ்ண ஐயா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க மனோகரன், பிரகாசம், பாலகுரு, நாதவழி, நாங்க கர்ணம் பெத்த பனகர் ராஜா. அப்படி கை கொடுத்த நாள் முதலோ இந்த கன்னி மடம் களைச்சோ நான் பிறந்த கோட்டில நீ கற்பூரமா படி நெறிஞ்ச. அப்ப எனக்கு விரலெல்லாம் கண்ணாடி, எங்களை பெற்றெடுத்தப்பா நாங்க வீரபத்த நகர் ராஜா. அப்படி விரல் கொடுத்த நாள் முதலோ இந்த வள்ளி மட களைச்சோ நான் பிறந்த கோட்டில நாங்க விளக்கா படி நெறிஞ்ச.
ஐயா, உன்னுடைய பேர பிள்ளைங்க விஜயபாஸ்கர், உதயகுமார், கோசன் ராஜா, முகுந்தன், சந்தியா, உன்னுடைய தம்பி நடராஜன், சந்திரா, உன்னுடைய மகள் தமிழரசி, மருமகன் காளிதாஸ், உன்னுடைய மகன் மனோகரன், பிரியா, சாவித்திரி, சுஜாதா, இந்த குடும்பங்கள் அனைவருமே உன்னை இருந்து துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. உன்னுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை உன்னுடைய சம்பந்திகள் இந்த கிராமத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து மக்களை பெற்றெடுத்த மகாராசன் என்று பேரோடு புகழோடு வாழ்ந்து மண்ணில் மடிந்து இறைவனடி சேர்ந்த ஐயா முத்துகிருஷ்ண ஐயா, உன்னை இழந்து இந்த குடும்பமே தவிக்குது ஐயா. ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களுக்கும் பெற்றெடுத்த தாயும் தந்தை இருந்த பிறகு தாய் வீட்டு கோடி எப்பொழுது வரும் வரும் என்று காத்து கொண்டிருக்கும். ஏனென்றா அந்த பெண்ணா பிறந்தவள் இறந்த பிறகு சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் இவர்கள் அனைவரும் வந்து அழுவாங்க. ஆனா இந்த ஆன்மா என்ன ஏங்கி கொண்டிருக்குமா? என் சொந்த பந்தெல்லாம் வந்து அழுறாங்க, என் கூட பிறந்த அண்ணன் வீட்டு கோடி எப்பொழுது வருமா? எனக்கு தாய் வீட்டு கோடி எப்பொழுது வருமா? ஐயா முத்துகிருஷ்ண ஐயா, இன்னும் யாரும் இல்லாத திக்கற்ற பாவிக்கு உன்னுடைய மகன் தாய் வீட்டு கோடி கொடுத்திருக்கிறார் ஐயா. அம்மா, எனக்கு நேர நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது தாயே, எந்த ஒரு ஆணுக்கு நேரக்கூடாது அம்மா. அப்பா அப்பா என்று சொல்லக்கூடியவர் காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்காக பெற்றெடுத்த பிள்ளைக்காக உழைத்து உழைத்து ஓடா தேர்ந்து போகக்கூடியவர் தான் அப்பா. ஐயா முத்துகிருஷ்ண ஐயா, மாட மாளிகை கோட கோபுரம் பணம் பாக்கியம் இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்ன நினைக்குமா? காலமெல்லாம் நம்ம பெற்றெடுத்த தாயும் தந்தையோ நம்ம கூடவே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்களா? உன்னுடைய பிள்ளைங்க உன்னை பிரிந்து கலங்கி நிற்குது ஐயா.